வணக்கம் பிரபுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றது மகிழ்ச்சி கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு பெரும் பிரச்சனை. அதாவது இந்த வெளிநாட்டு மோகம் செய்திருக்கின்ற ஒரு கொடுமை. ஒருவர் தற்கொலை செய்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் இந்த செம்மணி தொடர்பான விவகாரம் 15ஆம் தேதி நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்ற வேளையில் இந்த நீதிமன்றத்திலே ஆஜராகி இருக்கின்ற சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், அதே வேளையில் அந்த செம்மணி பகுதிக்கு தானும் விஜயம் செய்ய வேண்டும் என்பது போன்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். இவை தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும் இந்த சித்துப்பாத்தி இந்து மயானம். இந்த இந்து மயானத்திலே இடம்பெற்று வருகின்றதான இந்த அகழ்வு பணிகள் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் நிறுத்தப்பட்டிருந்தன. இரண்டாம் கட்ட பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இனி மூன்றாம் கட்டம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதற்கு முன்பதாக நீதிமன்றத்துக்கு இவர்கள் இவை தொடர்பான ஒரு அறிக்கையினை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது போன்று நீதவான் ஆனந்தராஜா அவர்கள் தெரிவித்திருந்ததன் அடிப்படையிலே இந்த வழக்கு நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அப்பொழுது மன்றிலே ஆஜராகி இருந்த யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் நீல நிற யுனிசெஃப் பேக்கோடு அந்த புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த எலும்புக்கூட்டு தொகுதி ஒரு சிறுமியின் உடல் என்பது போன்றும் அது 5 தொடக்கம் 4 வயதுக்கு உட்பட்டதாக இருக்கலாம் என்றும் பிரணவன் செல்லையாவால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர அந்த இடத்தில் மேலும் பல சிறுவர்களது எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்ற ஒரு ஆய்வினை மேற்கொண்டு அவை என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றன, அது ஆணா பெண்ணா என்பது தொடர்பான தகவலையும் வழங்குமாறு நீதிமன்றம் அவருக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறது. இனி அடுத்த கட்ட அகழ்வு எப்பொழுது நடைபெறும் என்ற தகவல் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனாலும் அந்த பகுதியில் பல்வேறுபட்ட எலும்பு எச்சங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. 400க்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அதிலே சாட்சியாக மாறியிருக்கின்ற லன்ஸ்கோப்புரல் ராஜபக்ச தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் இன்னும் பல உடல்கள் அங்கே இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. சரி, இது இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற பகுதிக்கு தானும் பிரசன்னமாகி இருக்க வேண்டும் என்பது போன்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். அவர் நீதிமன்றத்துக்கு ஒரு மனுவினை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த இடத்துக்கு தானும் சென்று அங்கே என்ன இடம்பெறுகிறது என்பது தொடர்பான நேரடி சாட்சியாக தான் இருக்க வேண்டும், தனது பிரசன்னம் அந்த இடத்திலே மிக மிக முக்கியமானது என்பது போன்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருக்கிறோம், பல்வேறுபட்ட சட்டத்தரணிகள், பல்வேறுபட்ட மருத்துவ பிரிவினர், அதே வேளையில் நீதவான் ஆனந்தராஜா மற்றும் யாழ்ப்பாணம் மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் மற்றும் தொல்லியல் நிபுணர்கள் என பலர் அங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற வேளையில் ஒரு நாடாளுமன்றம் சார்பில் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அந்த இடத்திலே தான் பிரசன்னமாகி இருக்க வேண்டும் என்பது போன்று ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். எனவே நீதிமன்றத்திலே அந்த மனு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த வேளையில் அவை தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனி வருகின்ற காலங்களிலே ஸ்ரீதரன் சார்பாக ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கப்பட்டு ஸ்ரீதரன் அந்த இடத்துக்கு பிரசன்னம் ஆவார் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. உண்மையிலேயே எங்கள் நாடாளுமன்றத்தின் சார்பில் ஒருவர் அந்த இடத்தில் இருப்பது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு முடிவாகத்தான் இருக்கும் என்று ஆய்வாளர்களால் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் நாங்கள் எத்தனை தடவை கத்தி கத்தி சொன்னாலும் மக்கள் திருந்துவதாக இல்லை. இந்த வெளிநாட்டு மோகம் எல்லோரையும் பிடித்திருக்கிறது. கனடா செல்வதற்காக புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஒருவர் கொழும்பில் இருக்கின்ற ஒரு ஏஜென்ட்டுக்கு 84 லட்சம் ரூபாய் பணத்தினை செலுத்தியிருக்கிறார். ஆனால் அவர் இன்று அனுப்புகிறேன், நாளை அனுப்புகிறேன் என்று சொல்லி அந்த நபரை ஏமாற்றி வந்திருக்கிறார். இதன் காரணமாக இறுதியாக நேற்று முன்தினம் அவர் அந்த முகவரை சந்தித்து தன்னை கனடா அனுப்பாவிட்டால் தனது பணத்தினை மீளத் தருமாறு கேட்டிருக்கிறார். அப்படி கேட்ட வேளையில் அந்த ஏஜென்ட் சொல்லியிருக்கிறார், ஒரு வங்கியில் இருந்த எனது பணம் ஆன்லைன் மூலமாக களவாடப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதனால் மனமுடைந்த அந்த நபர் வீட்டுக்கு வந்து அரளி விதையை அரைத்து உண்டுவிட்டு தூக்கத்துக்கு சென்றிருக்கிறார். அடுத்த நாள் காலை அவர் வாந்தி எடுத்திருக்கிறார். அப்பொழுதுதான் மனைவி கேட்டிருக்கிறார் என்ன நடைபெற்றதென்று. அப்பொழுதுதான் இத்தனை விடயங்களையும் கணவன் சொல்லியிருக்கிறார். அவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டார். ஆனாலும் சிகிச்சை பயனளிக்காது இன்றைய தினம் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பல்வேறு தடவை தெரிவித்திருக்கிறோம், கனடாவிலே இப்பொழுது வேலை வாய்ப்புகள் இல்லை. எனக்கு தெரிய நேற்றைய தினம், நேற்று முன்தினம் மட்டுமே எனக்கு வந்த தொலைபேசிகள் ஒரு 15 தொலைபேசிக்கு மேல் எனக்கு வந்திருக்கின்றன. கனடாவிலே ஒர்க் பெர்மிட்டுக்கு ஆட்களை எடுக்கிறார்களாம், கனடாவிலே இன்னொரு இடத்தில் வேலை இருக்கிறதாம், ஆட்களை எடுக்கிறார்களாம். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இது கனடா வருவதற்கு ஆசைப்படுகின்ற பலருக்கும் நான் சொல்கின்ற ஒரு விடயம். கனடாவில் இப்பொழுது வேலை வாய்ப்புகள் இல்லை. கனடாவில் இருப்பவர்களுக்கே இப்பொழுது வேலை வாய்ப்புகள் மறக்கப்பட்டிருக்கின்றன. 5 நாள் வேலை செய்தவர்களுக்கு 3 நாட்கள் மட்டுமே இப்பொழுது வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பலருக்கு இப்பொழுது 2 மாத சம்பளங்களை கொடுத்து அவர்களை வீட்டிலே நிறுத்தி இருக்கிறார்கள், நீங்கள் வேறு எங்காவது வேலைகளை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக. எனவே இங்கு எந்த விதமான ஒர்க் பெர்மிட்டும் வழங்கப்படவில்லை. விசிட்டர்ஸ் விசா ஹோல்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு வருடங்களாக எவருக்குமே இந்த விசிட்டிங் விசா வழங்கப்படவில்லை. யாருக்கு வழங்கப்படுகிறது என்று சொன்னால் 4-5 நாடுகளுக்கு பயணம் செய்து அந்த பிரயாண வரலாறு வைத்திருப்பவர்களை ட்ராவல் ஹிஸ்டரி என்று சொல்வார்கள். அந்த ட்ராவல் ஹிஸ்டரி வைத்திருப்பவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அது தவிர வயதானவர்களுக்கு வழங்கப்படுகிறது. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அது வழங்கப்படுகிறது. அது தவிர இங்கே விசிட்டர்ஸ் விசாவும் வழங்கப்படவில்லை. அந்த கம்பெனிக்கு வேலைக்கு ஆட்களை எடுக்கிறார்கள், இங்கே வீட்டு வேலைக்கு ஆட்களை எடுக்கிறார்கள். இங்கே வீட்டிலே அவரவர் வேலையை அவரவர் தான் செய்து கொள்வார்கள். வெள்ளை இனத்தவர்கள் யாரையும் வீட்டு வேலைக்கு வைத்துக் கொள்வது இல்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சில முகவர்கள் உங்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள். அது தவிர ஒரு கோர்ஸ் ஒன்றினை படித்தால் நீங்கள் கனடாவிலே சென்று குடியேறலாம் என்பது போன்று அவர்கள் ஒரு கட்டுக்கதையினை உங்கள் மத்தியிலே அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அது முற்று முழுதாக பொய்யான ஒன்று. அதாவது 4-5 மாதங்கள் உங்களை அந்த கோர்ஸை படிக்க வைப்பதற்காக, அதன் மூலம் அவர்கள் பணம் ஈட்டுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு சுத்து மாத்து வேலையாகத்தான் அது இருக்கிறது. எந்த கோர்ஸ் செய்தும் நீங்கள் கனடாவில் வந்து வேலை செய்ய முடியாது. அதாவது முன்னர் ஒரு காணொலியிலே நான் தெரிவித்திருக்கிறேன், அதாவது தாதிய வேலைக்கு இங்கே ஆட்கள் தேவை என்று தெரிவித்திருக்கிறேன். அதுவும் இப்பொழுது எடுத்து நிரம்பிவிட்டது. அதுவும் எங்கள் இலங்கை மக்களை அவர்கள் எடுப்பது குறைவு. அது கம்போடியா போன்ற நாடுகளிலிருந்து வருபவர்களை அவர்கள் மிக விரைவாக உள்வாங்கிக் கொள்வார்கள். ஏனென்றால் அதற்குரிய அனுபவமும் அதற்குரிய சான்றிதழ்களும், அதை தவிர இங்கு வந்து அவர்கள் தரமான வேலைகளை செய்து இங்கிருப்பவர்கள் மத்தியிலே நல்ல மதிப்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அது தவிர இங்கே கனடாவுக்குள்ளே எப்படியும் வந்துவிட வேண்டும் என்று நினைத்து வருகின்ற பலர் இன்று நடுவீதியிலே நிற்கிறார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வேலை இல்லை. பலர் இங்கே வந்திருக்கிறார்கள், பலருக்கு வேலை மறுக்கப்பட்டிருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். முகவர்களிடம் பணத்தை கொடுத்து இந்த நபர் செய்தது போன்று நீங்களும் ஏமாந்து விட வேண்டாம். முகவர் உங்கள் பணத்திலே குறியாக இருக்கிறார்கள் என்பதை கருத்திலே கொண்டு தயவு செய்து இதை எல்லோருக்கும் பகிருங்கள். கனடா என்பது உங்கள் கனவாக இருக்கலாம், ஆனால் அதற்கு வழிவகைகள் இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. கனடா நாடே இப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. இங்கிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறைந்திருக்கின்றன. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு அரசாங்கம் பணம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அன்எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்வார்கள். அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்களின் எண்ணிக்கை, வேலையற்றவர்களது எண்ணிக்கை இங்கே அதிகரித்திருக்கிறது. எனவே வேலை வாய்ப்புகள் மறக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம், வீட்டு வேலைக்கு போகிறோம், தோட்ட பராமரிப்புக்கு வேலைக்கு போகிறோம் என்றெல்லாம் இங்கே வேலைகளுக்கு யாரையும் எடுப்பது இல்லை. புரிந்து கொள்ளுங்கள். நல்லதுறவுகளை, இந்த காணொளி மற்றவர்களுக்கும் இது பிரயோசனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து அடுத்தவர்களோடு இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.